அதே மாதிரி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துட்டு இருக்குது. நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இது யார் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற காலகட்டத்தில் திமுக அப்ப தமிழகத்தில் ஆண்ட இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். இன்றைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அப்பொழுதெல்லாம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாடு மீனவர்கள் பாதிக்கின்றார்கள், கச்சத்தீவு இல்லாத காரணத்தால் கச்சத்தீவை மீட்டால் நம்ம மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் அங்கே ஓய்வு எடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று ஏன் அவர்கள் அதை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பெறவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர இருக்கின்ற தேர்தலை கவனத்தில் எடுத்து எடப்பாடி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். தமிழக மீனவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கச்சதீவு ஒரு பிரச்சினை அல்ல. கச்சதீவில் நீங்கள் மீன்பிடிப்பதை நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். ஏனெனில் அது இலங்கைக்குரிய எல்லைக்குட்பட்டது. கச்சதீவு என்ற மாயையை காட்டி அங்கிருக்கின்ற தமிழக அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதை, அங்கு அவர்கள் சொல்லும் கருத்துக்களை நீங்கள் அந்த மாயையில் சிக்கிவிட வேண்டாம் என்றும், நீங்கள் தடை செய்யப்பட்ட தொழில்முறையை நிறுத்துவது மாத்திரமே இதற்கான சரியான தீர்வு.
இதேவேளை சி ஆஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நான்கு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. சி ஆஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் மன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் இருபத்தோராம் திகதி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்போது அவர்களிடமிருந்து இழுவை படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்கள் மன்னார் நீதவான் முகமது லத்தீப் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். மீண்டும் அவர்கள் மன்னார் நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் மீனவர்களை எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார்.